ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. நீங்கள் வடவள்ளி ஏரியாவில் ஒரு ரெண்டு புள்ளி முப்பத்தஞ்சு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா இடத்துல ஒரு ஒன் பிஹெச்கே வீடு, பழைய வீடு, ஒரு த்ரீ இயர்ஸ் ஓல்டு பழைய வீடு பார்த்துட்டு இருக்கீங்களா? நாற்பது லட்ச ரூபா பட்ஜெட்டில். அப்போ உங்களுக்கான வீடு தாங்க இது. இந்த வீடை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா எங்கே அமைஞ்சிருக்குன்னா வடவள்ளியில் ஏரியாவில் தாங்க அமைஞ்சிருக்குங்க. வடவள்ளி பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்லாம் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டில் நல்ல தண்ணி கனெக்ஷனு, உப்பு தண்ணி கனெக்ஷனு, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி தொட்டி எல்லாமே இருக்குங்க. ஹால் நல்லா பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்து பார்த்தீங்கன்னா பூஜா கவர் கொடுத்துருக்காங்க. இந்த கிழக்கு கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த நமக்கு மெயின் டோர் வச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காம்பேக்டாக கொடுத்துருக்காங்க. நமக்கு இந்த வீடோட பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்று சைஸில் நமக்கு பெட்ரூம் காம்பேக்டாக நச்சுன்னு கொடுத்துருக்காங்க, வெண்டிலேஷன் விண்டோஸோட. இதுக்கு அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த ரூம் வந்து பத்துக்கு அஞ்சுங்கிற சைஸில் நல்லா பெரிய கிச்சன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூவை வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க சொந்தங்களே. இருபத்தி ரெண்டுக்கு நாற்பத்தஞ்சுங்கிற டைமென்ஷனில் கிழக்க பார்த்த சைட்டில் கிழக்க பார்த்த மெயின் டோர் வச்சு நல்லா வாஸ்துவாக இந்த வீட்டை பக்காவாக கட்டி தள்ளியிருக்கிறாங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வருட பழைய வீடுங்க. ஆனால் இப்போவும் பக்கா தெளிவாக இருக்குங்க. பில்லர் போட்டு தான் கட்டிக்கிறாங்க. நாளைக்கு மேலே வேணும்னாலும் நம்ம வீடு எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கேட் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கேட், பெரிய ஒரு ஸ்டீல் கேட் கொடுத்துருக்குறாங்க. இருபத்தி ரெண்டுக்கு நாற்பத்தஞ்சு டைமென்ஷனில் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா பில்டப் ஏரியா பிளான் பண்ணி இந்த வீட்டை கட்டியிருக்கிறாங்க. பைக் நிப்பாட்டிக்கலாங்க. பைக் பைக் நம்ம கொடுத்துருக்குறாங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா கட்டுறதுக்கு ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங் பிளான் அப்ரூவ்டு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க. வீடு வாங்குறவங்க மேலே கட்டுற மாதிரி இருந்தால் கட்டிக்கலாங்க. இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னா கோயம்புத்தூர் வடவள்ளி பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட போர்ட்டிகோ வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குங்க. ரெண்டு பைக் நிப்பாட்டுற அளவுக்கு நல்ல ஒரு ஸ்பேசிஸாக இருக்குங்க. காம்பவுண்டு போட்டு தான் கட்டியிருக்காங்க. இபி வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபேஸ் இபி லைன் தாங்க எடுத்துருக்காங்க. நமக்கு கரண்ட் ஃப்ளக்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனைக்கும் வராதுங்க. டிடிசிபி பேப்பர் இருக்குங்க. பிளான் அப்ரூவ்டு எல்லாமே இருக்குங்க. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அத்திக்கடவு வாட்டர் நல்ல தண்ணி கனெக்ஷன் வந்துட்டு இருக்குங்க. மூணு நாளைக்கு ஒரு டைம் இங்கே வந்துட்டு இருக்குங்க. அதே மாதிரி சால்ட் வாட்டர் கனெக்ஷனும் இருக்குங்க. தண்ணிக்கு எந்த பஞ்சமும் இல்லைங்க. அஞ்சாயிரம் லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா டேங்க் போட்டிருக்கிறாங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மெயின் டோர் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாஸ்துல பக்காவாக இருக்குங்க. நல்லா ஒரு டீ கூட்டில் நல்லா ஒரு பெரிய ஒரு டோர் போட்டிருக்காங்க. நம்ம டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு ஹால் வந்து பார்த்தீங்கன்னா லிவிங் ஹால் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. லோ பட்ஜெட்டில் ப்ளஸ் வந்து பழைய வீடு பார்த்துட்டு இருக்கேங்க வடவள்ளி லொக்காலிட்டிலன்னா கண்டிப்பாக இது நல்ல சாய்ஸுங்க. வடவள்ளி லொக்காலிட்டியில் லோ பட்ஜெட்டில் வீடே இல்லைங்க. நாற்பது ரூபா பட்ஜெட்டுக்கு இல்லவே இல்லைங்க. கிழக்கு பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து பிரகாரமாக நமக்கு பூஜா கபோர்ட் கொடுத்துருக்காங்க.
வாஸ்துல பின்னிட்டாங்க. இந்த வீட்டோட கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் அட்டகாசமாக நமக்கு பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் நமக்கு ஒரு காம்பேக்டான ஒரு கிச்சன், ரேக்ஸு, லாப்ஸு, கிரில்லு வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விண்டோஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி நமக்கு கொடுத்துருக்காங்க. நமக்கு நம்ம கிச்சன் டைல்ஸ் வந்து போட்டு சும்மா நச்சுன்னு கொடுத்துருக்குறாங்க. நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு சின்ன கிராக் கூட கிடையாதுங்க. அந்தளவுக்கு பக்காவாக இருக்குங்க வீடு. நாற்பது ரூபா பட்ஜெட்டில் வடவள்ளியில் பார்க்குறவங்களுக்கு இது செம ஆப்டான வீடுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. மிக மிக அவசர விற்பனைங்க. உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா விற்கணுங்க. உங்களுக்கு வேணுங்கிறவங்க உடனடியாக கால் பண்ணுங்கள், யோசிக்க வேணாங்க. நல்ல சாய்ஸாக இருக்குங்க. இந்த வீட்டோட பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பத்துக்கு பதினொன்று சைஸில் நமக்கு காம்பேக்டாக கொடுத்துருக்குறாங்க. லாப்ஸு, அதே வந்து பார்த்தீங்கன்னா கபோர்ட்ஸு எல்லாம் வச்சு கொடுத்துருக்குறாங்க, அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு பத்துக்கு அஞ்சுங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய அட்டாச் பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைல் போட்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த பெட்ரூம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு எந்த குறையும் கிடையாதுங்க. லோ பட்ஜெட்டில் வீடு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடை பார்த்துட்டு உடனடியாக கால் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த வீடு உடனடியாக மிக அவசர விற்பனை, அதுவும் இல்லாமல் சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா சேல் ஆயிருங்க. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. வடவள்ளி லொக்காலிட்டியில் நாற்பது ரூபா பட்ஜெட்டில் தொலைவிருங்க, பார்த்து மிஸ் பண்ணிடாதீங்க. அவுட்டர் ஸ்டேர்கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடியில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்தியன் டாய்லெட் போட்டு பாத்ரூம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டால்ஃபினெல்லாம் நீந்த விட்டுருக்குறாங்க. நமக்கு அவுட்டர் ஸ்டேர்கேஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு மேலே வேணும்னாலும் கட்டி நமக்கு வாடகைக்கு உரமாக இருந்தாலும் விடலாங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா வீடுகளுக்கு ஃபுல்லாக வீடுகளுக்கு மத்தியில் தாங்க வீடு இருக்குது. அதனால சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டிக்கு நம்ம குறையில்லைங்க. அதுவும் வடவள்ளி பெல்ட்லாம் நான் சொல்லவே வேண்டியது இல்லைங்க. அது எப்படி இருக்குன்னு கஸ்டமராக உங்களுக்கே தெரியும். வடவள்ளி லொக்காலிட்டி எந்த பீக்கில் போயிட்டு இருக்குன்னு. இந்த மாதிரி லோ பட்ஜெட் சான்ஸே இல்லை. பழைய வீடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வடவள்ளி லொக்காலிட்டியில் இல்லவே இல்லைங்க. ஓவர் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் டெரஸில் ஓவர் டேங்க் வந்து தௌசண்ட் லிட்டர் வச்சுருக்காங்க.
டிடிசிபி அப்ரூவ்டுங்க, பிளான் அப்ரூவ்டு. நல்லது நீங்கள் அத்திக்கடவு தண்ணி இருக்குது. அதே மாதிரி E B connection, three phase E B connection இருக்குது. ஒன் பிஹெச்கே வீடாக கன்வெர்ட் பண்ணிருக்காங்க வித் அட்டாச் பாத்ரூம்ங்க. ஆர்சி பில்டிங் தாங்க. எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டிக்கிறாங்க. அனைத்து வசதியும் கொண்ட இந்த வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த விலைங்க. நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க சொல்கிறாங்க சொந்தங்களை. வேணுங்கிறவங்க உடனடியாக ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீடு இந்த பட்ஜெட்டில் தொலாவிட்டு இருக்கலாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொந்தங்களே. அப்போ தான் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் தரமான வீடியோக்கள் போடுறத வந்து பார்த்தீங்கன்னா டே ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நல்ல ஒரு பெரிய ரோடுங்க. ஒரு இருபத்தி அஞ்சு அடி ரோடுங்க. நல்ல ஒரு பெரிய ரோடுங்க. பக்கத்துலலாம் சுற்றி வீடுகளாக இருக்குதுங்க. அதனால் சேஃப்டிக்கு எந்த குறையும் கிடையாதுங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குற சொந்தங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. பெல் பட்டனை ஆலில் வச்சுக்கோங்க. இந்த வீட்டை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வடவள்ளி ஏரியாவில் வீடு பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு நல்ல சாய்ஸாக இருக்குங்க. அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ வேணும்னா, இந்த வீடு வேணும்னாலும் நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. வீடு நல்லா தெளிவாக இருக்குங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மெயின் டோர் வச்சு வாஸ்துவாக எங்கெங்கே இருக்கணுமோ ஜலமூலையை தண்ணி தொட்டி ப்ளஸ் வந்து அக்னி மூலை கிச்சனில் வச்சு கட்டியிருக்கிறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே.